வணக்கம் நேயர்களே. GST price எல்லாம் குறைச்சிருக்காங்க. கார் பிரைஸு, பைக் பிரைஸஸ் எல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்றதுனால நிறைய சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நியூஸ் பார்க்குறோம். டாடா மோட்டார்ஸ் ஒரே நாளில் பத்தாயிரம் கார் டெலிவரி கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. ஹியூண்டை மோட்டார்ஸ் பதினோராயிரம் கார் புக்கிங் நடந்திருக்கு அப்படின்லாம் நிறைய நியூஸஸ் எல்லாம் பார்க்குறோம். அவங்க சைடு நிறைய புக்கிங்ஸ் நடந்திருக்குன்னு அவங்க சொல்லலாம். ஆனால் ஒருத்தர் வாங்கக்கூடிய சம்பளத்தை வச்சு அவங்க எவ்வளோ ரூபாய்க்கு கார் வச்சிருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஆனந்த் சாரை விட்டால் வேற யாரும் தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்னு தோணலை. ஸோ அந்த சந்தேகத்தை ஆனந்த் சார்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். சார், car price எல்லாம் குறைஞ்சிருக்கு சார். ஏறக்குறைய ஷிஃப்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாருதி ஷிஃப்ட்டே வந்து ஒரு ஒன்னே கால் லட்ச ரூபா லெவலுக்கு குறைஞ்சிருக்குது. எட்டு லட்ச ரூபாய்க்கு இருந்தது இன்னைக்கு ஆறே முக்கால் அந்த லெவலுக்கு குறைஞ்சிருக்குன்னுலாம் பார்க்குறோம். நானே ஒரு ரெண்டு மூணு ஷோரூம்லலாம் போய் பார்த்துட்டு வந்தேன் சார். ப்ரைஸ் குறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. இப்போ விட்டால் கிடைக்காது, இன்றைய கடைசின்ற மாதிரி காரை வந்து பஜ்ஜி மாதிரி விற்றுக்கிட்டு இருக்காங்க லிட்ரலாக. ஸோ இந்த மாதிரி டைமில் கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாமா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கலாமா?
நான் என்ன பண்ணேன், எனக்கு பல நண்பர்கள் இருக்காங்க.
ம்.
அதனால் நான் வந்து எல்லோரும் டீலர்ஷிப் வச்சுருக்கிறேன்.
ம்.
மூணு டீலர்ஷிப்புக்கு ஃபோன் போட்டேன்.
ம்.
ஒன்று மஹேந்திரா, ஒன்று டாட்டா, ஒன்று ஹியூண்டை.
ஓகே.
மாருதி இல்லை, இவங்க மூணு பேரும் மாட்டேன். இந்த ஹியூண்டை பக்கத்துலேயே மாருதி ஒருத்தர் இருக்கார்.
ம்.
இவங்க எல்லாமே tier two tier three town தான் இருக்கிறவங்க.
Okay, tier two tier three town. Okay okay. ம்.
நான் போய் கேட்டதுக்கு ஃபஸ்ட்டு என்ன சொன்னார்னா, சேல்ஸு பரவாயில்ல நல்லா இருக்குன்னாரு.
ஓகே.
என்னடா நல்லா ஆயிடுச்சா சூப்பர்ண்ணா. அப்புறம் என்ன சொன்னான், இடசுரகளில் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலேருந்து எங்களுக்கு சேல் கிடையாது.
ம்.
ஏன்னா பிரதமர் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் முப்பது நாற்பது நாளைக்கு சேல்ஸே கிடையாது. அப்போ நாங்கள் எடுத்த கார் புக்கிங்கை இப்போ நாங்கள் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. ம்.
இந்த நாற்பது நாள் ஆர்டிஃபிஷியல் டயட்டிங் பண்ணாங்கல்ல,
ம்.
ப்ளஸ் இப்போ ஒரு ஃபெஸ்டிவல் சீசன் அடுத்த ஒரு நாற்பது நாள். ஸோ இந்த எண்பது நாள் சேல்ஸு ஸ்ப்ரிங் அப்படி கம்ப்ரஸ் பண்ணிவிட்டு அப்படி விட்டிங்கன்னா என்ன ஆகும்?
எக்ஸ்பேண்ட் ஆகி அது ஆமாம்.
குதிச்சு அங்கே போகும். சின்ன வயசில் நம்ம விளையாடுவோம், ஸ்ப்ரிங் அப்படி பிடிச்சி அப்படி விடுவோம், இல்லாட்டா அந்த ரப்பர் பேண்ட் இப்படி இழுத்து விடுவோம், சுயின்னு போகும்.
ம். ம் ம் ம்.
அது மாதிரி சுயின்னு போயின்னு இருக்கு. நம்மளுக்கு இந்த சீசன்லாம் முடிஞ்சு அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் இந்த வாட்டி அப்படின்னா சேல் ஆச்சு.
ஓகே. ம். ம்.
அடுத்த வாட்டி அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் எவ்வளோ, போன வருஷம் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் எவ்வளோ சேல் ஆச்சு, போன வருஷம் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் எவ்வளோ சேல் ஆச்சு, இந்த வருஷம் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் எவ்வளோ சேல் ஆச்சு, அந்த ஆறு மாதமும் இந்த ஆறு மாதமும் பார்த்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா நடந்துருது. நார்மல் க்ரோத்தே அஞ்சாறு பர்சன்ட் இருக்கணும்.
ம், ம்.
அப்புறம் ஜிஎஸ்டிக்காக ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் ஏறி இருந்தால் டெஃபினட்டாக சேல் சூப்பர் அப்படிங்கலாம். நான் என்ன பண்ணேன், என் தம்பியோட சேர்ந்து இப்படி சுற்றி போனேன்னா ஆழ்வார்பேட்டில்னா, இந்த மெட்ராஸ்லனா எப்படின்னா இந்த இப்படி போயிட்டு இப்படி வந்தாலே எல்லா டீலரும் பார்த்துடலாம்.
ம்.
எந்த டீலர் கடை ஒரு க்யூவாக இப்போது ஆப்பிள் ஃபோன்லாம் ரிலீஸ் பண்ணலான்னு வைங்க, அன்றைக்கி க்யூவாக வெளில நின்றுட்டுருப்பான்.
ஆமா.
எப்படியாவது அதை வாங்கணும்னு ஒரு பெரிய க்யூவே நிற்கும். எந்த நான் போன பைக் கடையிலையோ எந்த கார் கடையிலையோ க்யூவே காணும். நாலு பேர் அஞ்சு பேருக்கு மேலே இல்லை. அப்போ நான் என்ன சொல்கிறது, நீயே எனக்கு சொல்லு.
சார், கார் வாங்குறதுக்கெல்லாம் கியூல வந்து நிப்பாங்களா சார்?
ஏன் ஆப்பிள் ஃபோன் வாங்கிறதுக்கு க்யூவில் நிற்கிறான்?
அது உடனே கையில வாங்கிட்டு போயிருவாங்க.
ஆப்புக்கு நீ காசு கையெழுத்து போட்டால் காரையும் உடனே ஓட்டு போகலாம்.
ஆமா சார். நெறைய அவங்க வாங்கி வச்சு சேல் பண்ணாம ஸ்டாக் வேற இருக்கு.
ம் மூணு மாதம் ஸ்டாக் வாங்கி வச்சுருக்கேன், மூணு மாதம் ஸ்டாக் வேறு இருக்குது. அவன் எடுத்துகிட்டு போனான்.
ஓகே. ஸோ இந்த ஜிஎஸ்டி பிரைஸ் குறைஞ்சதுனால Car Price குறைஞ்சிருக்கு. நீ வேணா ஒரு கார் வாங்கிடேன். பழைய கார் தானே வச்சிருக்க. அத குடுத்துட்டு வேற கார் இப்ப மாத்திக்கலாம்ல.
அது மாதிரி மாற்றினவன் யாரும் எனக்கு தெரில.
ம்.
நான் ஒரு பத்து பேரை கேட்டேன், இன்க்ளூடிங் you.
ம்.
உன் ஃப்ரெண்ட்ஸ் எவனா பழைய காரை கொடுத்து மாற்றிருக்கான்னா இல்லை.
என்ட்டயே மாத்துன்னு சொன்னாங்க. நான் மாத்த மாட்டேன்னு சொல்லி
என் ஆஃபீஸ், நம்ம ஆஃபீஸில் ஒரு இரநூத்தம்பது பேர் இருக்காங்க. அதில் நிறைய பேர் மோட்டார் சைக்கிள் வச்சுருக்காங்க, நிறைய பேர் புல்லட்டே வச்சுருக்காங்க.
ம். ம்.
இந்த புல்லட்டை கொடுத்து இன்னொரு புல்லட் வாங்கினதா நான் பார்க்கல, காரை கொடுத்து இன்னொரு கார் வாங்கின மாதிரி எனக்கு தெரில.
ஒரு சின்ன வண்டி வச்சிருக்கிறவங்க பிரைஸ் குறையுதுங்கிறதுக்காக பெரிய வண்டி போறவங்க. அதுக்கு நல்ல டைம் அப்படின்னு ஒரு யோசனை இருக்கே சார் அவங்களுக்கு. அதுக்கு கடன வாங்கி எப்படியாவது உள்ள இறங்கி அத வாங்கிடணும்.
அதான் credit card spending five times increase ஆகிருக்காமே.
ஆ.
அப்படின்னா நம்ம மக்கள் கடன் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க, மக்கள்கிட்ட கையில் காசு இல்லை.
அதுதான் சார். ஸோ பாயிண்ட் என்னன்னா சார்?
நம்ம கார் எதுக்கு? கார் வாங்கிட்டு அந்த டயரை கழட்டி வச்சு ஸ்டெப்னியை மேலே தூக்கி வைப்பாங்க சில பேர் வீட்டில். எங்கள் வீட்லேயும் கார் இருக்குன்னு நான் பார்த்த நிறைய பேர் அது மாதிரி வச்சுருக்காங்க.
ம்.
அவன் ஆஃபீஸுக்கு பைக்கில் போயிட்டு வருவான், காரை தொடச்சி தொடச்சி வச்சுருப்பான்.
ஆமா சார்.
ரைட்டா?
ஆமா.
காரையே எடுக்க மாட்டான். அப்போ எடுக்காமல் இருக்கிறதுக்கு எதுக்கு காரு?
ம்.
ம்
பட் இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபா நான் சம்பளம் வாங்குறேன். நான் வந்து எதுவும் லோன் எல்லாம் எனக்கு எதுவும் பெருசா இல்ல.
ம்
அதனால நான் வந்து ஒரு கார் வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படின்னு கேட்கக்கூடிய ஆட்கள் நெறைய பேர் இருக்காங்க.
Very good. கல்யாணம் ஆகிடுச்சா?
இன்னும் ஆகலை.
ஆ, குழந்த பிறந்துருச்சா?
கல்யாணமே ஆகல சார்.
கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை ஆனால் பட்ஜெட் எவ்வளோ எகுருன்னு பார்த்துட்டு, ஏன்னா இந்த அஞ்சு ஒரு லட்ச ரூபா சம்பளம்னா அடுத்த அஞ்சு வருஷத்தில் கல்யாணம் ஆகிடும்.
ம்.
கார் லோன் எப்படின்னா க கழுத்தில் கட்டின கல் மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு கூடயே வரும்.
ம். ம்.
தண்ணியில் குதிச்சா அதையும் சேர்த்து இழுக்கணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுற, உன் ஃப்ரெண்ட்டை இப்போ என்ன செலவு பண்ணுறான், அப்புறம் நான் பொண்டாட்டி வந்தால் என்ன செலவு பண்ணணும், ரெண்டு குழந்தைங்க பிறந்தால் என்ன செலவு அப்படின்னு எழுதி சம்பளம் ஒன்று ஒன்றே கால் ஆகிடும்னு வச்சுப்போம்.
ம். ம். ம்.
மேனேஜ் பண்ண முடியுமான்னு பாரு.
ஓகே.
நம்ம எழுதி பார்த்தோம்ல மெட்ராஸில்
ஆமாம் சார், ஆமாம். மாதம் ரெண்டு லட்சம் ரூபா ரெண்டு லட்ச ரூபா இருந்தாலே சமாளிக்கிறது கஷ்டம்.
நல்ல ஹை மிடில் கிளாஸ் ஸ்டேட்.
ஹை ஆமாம்.
அப்போ கார் வாங்கலாமா?
ஏன்னா அதில் வந்து ஸ்கூல் ஃபீஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணோம்.
இந்தாப்பா குழந்தை கல்யாணம் ஆனால் குழந்தை பிறக்கும்ல பத்து மாதத்தில்.
ம். ஸோ அதுக்கு வந்து இப்போது
விஷ்ணு உனக்கே ஏழு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு,
எட்டாச்சு சார், எட்டு.
ரெண்டு பசங்க இருக்காங்க, கரெக்டாக?
ம். ம்.
ஸோ ஒரு லட்ச ரூபா ஃப்ரெண்டுக்கும் அதான் நீ சொல்லணும்.
Okay sir, fine. So அவனுக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கொஞ்சம் உஷாரா இருந்துக்க, இப்ப இறங்காத காருக்கு.
ம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நான் ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணேன்.
ம்.
அந்த ப்ரெசன்டேஷனில் இருக்குது மேடம்கிட்ட, இன்றைக்கி நீ முப்பதாயிரரூபா செலவழிச்சேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உனக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா போடணும்னு எழுதியிருந்தேன்.
ம். ஓகே. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருந்தா இன்னைக்கு செலவுக்கு ஒன்னே கால் லட்சம் ரூபாய் தேவைப்படும்.
ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா.
இருபதாயிரம் ரூபாய். ஓகே.
நான் என் ஒய்ஃபு பசங்க இருந்திருந்தால் எனக்கு இன்றைக்கி ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா தேவைப்படும்.
ம்.
இன்றைக்கி எப்படியா இருந்தாலும் எனக்கு எழுபது எண்பதாயிரரூபா தேவைப்படும். இல்லாட்டா ஒரு லட்ச ரூபா டெஃபினட்டாக செலவாகும்.
ம். ம்.
ம்
ஓகே. சரி, இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் டாக்ஸஸை குறைச்சிட்டாங்க, ஸோ அதனால விலை குறைஞ்சிருச்சு விலை குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்.
ம் காரை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, அதோட சைஸு ஃபோர் மீட்டர்ஸ்க்குள்ளே இருக்கா, ஃபோர் மீட்டர்ஸுக்கு வே மேலே இருக்கா.
ம். ம்.
ஃபோர் மீட்டர்ஸுக்கு வெளில கம்மியாக இருந்தால் ஒரு ரேட்டு பதினெட்டு பர்சன்ட் நினைக்கிறேன்.
ம். ஃபோர் மீட்டர்ஸுக்கு உள்ள இருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிசிக்குள்ள இருந்தது அப்படின்னா செஸ் எல்லா காருக்கும் ஆல்மோஸ்ட் பதினெட்டு பர்சன்ட் கொண்டு வந்துட்டாங்க சார்.
அந்த ஆ ஆ செஸ்ஸு பதினெட்டு பர்சன்ட்டு.
இங்க செஸ் தான் வந்து விளையாடுது.
செஸ்ஸு வந்து ஜீரோலேருந்து அஞ்சு ஒன்று டூ பாயிண்ட் ஃபைவ்
ஒன் பர்சன்ட் ஒன்று ஒன்னுக்கு அப்புறம் நேராக செவன்டீனுக்கு போயிட்டாங்க.
ஒன்று செவன்டீனு
அதுக்கப்புறம் twenty twenty two
twenty twenty two. ரொம்ப ஹை எண்டு காருக்கு இன்னும் ஜாஸ்தி.
ம்.
இப்போ நான் ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கினேன்னா கவர்மெண்ட்டுக்கு அறுபது லட்ச ரூபா போயிடும்.
அறுபது லட்சம்.
ஆமாம், இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். நான் ஒரு இனோவா வாங்கினேன்னா இருபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கினா பதிமூணு லட்ச ரூபா கவர்மெண்ட்டுக்கு.
ம்.
இப்போ இப்போ ஃபிஃப்டி, இப்போவும் இனோவாவில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கும்.
அப்படியே ஃபிஃப்டி ஃபிஃப்டி. இப்போ இப்போ ஒரு பத்து பர்சன்ட் ஜிஎஸ்டியில் குறைச்சிருக்காங்க. ஆனால் செஸ்ஸில் எதுவும் பெருசாக பண்ண மாதிரி இல்லை சார்.
அதனால தான் சொல்கிறேன் பத்து பர்சன்ட் பாதிக்கு பாதி போகும்.
ஆ.
ஸோ இந்தியாவில் கார் விலை ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு காரணமே செஸ்ஸும் ஜிஎஸ்டியும் தான். நீங்கள் எல்லா இடத்துலையும் செஸ்ஸை எடுத்திருந்தீங்கன்னா கார் விலை டெஃபினட்டாக சீப்பாக இருக்கும். இந்த கார் விலை இவ்வளோ சீப்பாக இருக்கிறதுனால தான் நீங்கள் வெளிநாட்டில் எங்கேயாவது போனீங்க, சிங்கப்பூரை விட்டுருங்க, சிங்கப்பூரில் டேக்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா காருக்கே டேக்ஸ் ஜாஸ்தி.
ம். ம்.
நீங்கள் துபாயோ கல்ஃபோ யூரோப்போ இந்தியா தவிர வெளியே போனீங்கன்னா பென்ஸும் டெஸ்லாவுமே டாக்ஸியாக ஓட்டுவாங்க.
பென்ஸும் டெஸ்லாவும் இங்கே அது லக்ஸுரி செக்மெண்ட் கார்ஸ்.
ஆமாம், ஏன்னா உங்கள் டேக்ஸ் அதை லக்ஸுரி செக்மெண்ட் ஆக்கியிருக்கு.
ஓகே.
ஸோ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் இன்னோவா விலையை பத்து லட்ச ரூபா, அட்லீஸ்ட் டீ போர்டு வண்டியை பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஆக்கினீங்கன்னா எவ்வளோ பேர் கார் வாங்கி கார் ஓட்டி சுயமாக பிஸ்னஸ் மேனாக மாறுவான்.
ம். Right sir. ஆனால் நாங்கள் தான் பெட்ரோல்லையும் ஒரு டக்கு வச்சுருக்கோமே.
இங்கே ஒரு கட்டு, பெட்ரோலில் ஒரு கட்டு குத்து.
ம். இங்கே ஒரு குத்து, அங்கே ஒரு குத்து. எது வாங்கினாலும் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே டேக்ஸ் கட்டிடுங்க. கார் வாங்கினாலும் ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ். அந்த காருக்கு பெட்ரோல் போடணும்.
ஒருத்தன் டூரிஸ்ட் கார் ஓட்டுறான்ல, இப்போ கும்பகோணம் அங்கே இங்கே சேத்திராலம் போனேன்னா டூரிஸ்ட் கார் ஓட்டுறான்ல, அவன் வந்து கார் வாங்கினாலும் வரி, கடன் வாங்கி கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டணும், அண்ட் டெய்லி வேறு வரி கட்டணும்.
ம். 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 ம்.
டெய்லி நாலு லிட்டர் போட்டோன்னா டெய்லி இரநூறுவா வரி.
ம்.
ஒரு சாதாரண பதினஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிற இன்கம் டேக்ஸோட ஜாஸ்தி வரி அவன் கட்டுவான்.
ம்.
அது வேறு கடன் வாங்கி டேக்ஸ் கட்டணும்.
சார், இப்போ இந்த கார், அதாவது கார் டீலர்ஸ் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க?
கார் டீலர் மாதிரி சம்பா
இல்ல சார், அது மட்டும் இல்லாம பணக்காரங்க பெருசா இந்த புது கார் வாங்க மாட்டாங்க. செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் தான் பெருசா யூஸ் பண்ணுவாங்க.
ரியல் பணக்காரன் செகண்ட் ஹேண்ட்.
நான் இப்போ இந்த புதுசா கார் வாங்க போறாங்க சார். இப்போ எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா அந்த நான் வாங்குற கார்ல குறைஞ்சிருக்கு. அந்த ரெண்டு லட்ச ரூபாயை நான் எங்க இன்வெஸ்ட் பண்ணட்டும்?
ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நீ கோல்டை வாங்கிட்டு மாதம் மாதம் இஎம்ஐயும் கோல்டை வாங்கிப்பார்.
ம்.